அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே எதையும் தீவிரமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. எல்லாரும் ஒரே மாதிரி போகிறாங்கன்னா அந்த மகர ராசி அன்பர்கள் மட்டும் புதுவிதமான ஒரு பாதையை அமைத்து அதன் அதில் போகிறவங்களா இருப்பாங்க. அவன் அதை செய்கிறானே நானும் அதே மாதிரி செய்யணும் அப்படின்னு எப்பவுமே செயல்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவங்க. எல்லாரும் ஒரு மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா இவங்க மட்டும் தனியாக தனித்துவமாக தெரியக்கூடியவங்களாக இவங்களுடைய முடிவுகளும் ரொம்ப வித்தியாசமான முடிவுகளாக இருக்கும். சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட சகிப்புத்தன்மை நிறையா இருக்கும். எல்லை எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல சகித்து கொண்டு வாழக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்தை விட அதிகம் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருந்தாலும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வேலை செய்கிற இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. தத்துவங்கள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். ஒவ்வொரு தத்துவத்துக்கும் ஒரு அர்த்தம் ரொம்ப தெளிவாக புரிந்து செயல்படக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுபாவம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எல்லாரும் போகிற வழியில் இவங்க போக மாட்டாங்க. மற்றவங்கள காப்பி அடிக்காதவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து அதே மாதிரி போக மாட்டாங்க. அதில் நல்ல ஆதாயமே கிடைச்சா கூட அந்த முடிவு தப்பு அப்படின்னு அவங்களுக்கு பட்டுச்சுன்னா அந்த முடிவோ அந்த பயணங்களோ அதை அவங்க தொடர மாட்டாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதன் பிரகாரம் செல்லக்கூடியவங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஒரு சில டைமில் கொஞ்சம் கோபப்பட்டு நிதானம் இல்லாமல் கொஞ்சம் செயல்படுவாங்க. மற்றபடி இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்னே சொல்லலாம். நீதி நேர்மையாக கடை கரெக்டாக வந்து கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால இரக்க சுபாவம், நீதி நேர்மையும் சிறப்பாக இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப நம்பிக்கையானவங்க. செலவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைத்து தான் செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க எவ்வளோ சம்பாதித்தாலும் சேமிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது அந்த யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி தான் அந்த செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதிகம் பேச மாட்டாங்க, கொஞ்சம் குறைவாக தான் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச ஆரம்பித்துட்டாங்களாம் நிறுத்த மாட்டாங்க. இருந்தாலும் பொதுவாக ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் படக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, இது எல்லாமே இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். தன்னை யார், அதாவது தன்னை நம்பி ஒரு எதிரி வந்தால் கூட அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கும் தன்னுடைய மனதில் ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை வர மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சொல்கிறேன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியிலையோ அல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியிலோ கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி இடையே கூட இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளால் உறவினரால் சின்ன சின்ன குழப்பங்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள்லாம் சரியாகி அவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசாங்க விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமானவங்களுக்கு நான் வீட்டில் கூட ஏதாவது குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த மாதத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் வெளி இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு நபராகவும் நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் ஆரோக்கியமான உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய மனதில் சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தும். இதனால் மன அமைதி போன்ற பாதிப்புகள் ஏற்படும். இதனால் சரியாக தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட அனுசரித்து செல்றதுக்கு பாருங்கள். பிள்ளைங்க கூட உங்களுடைய போக்கில் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது நல்லது. அவங்களுடைய போக்கிலே போய் கொஞ்சம் விட்டு பிடிங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்கள் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும். எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுங்க. அப்படி யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயும் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அலுவலகத்தில் கூட பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். தீவிர முயற்சியின் பேரில் தான் உங்களுடைய கோரிக்கையாகட்டும், உங்களுடைய சம்பள உயர்வாகட்டும், இடமாற்றமாகட்டும் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி கிடைத்தாலும் கூட இந்த மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் முன்னே முன்னுக்கும் பல சாதனைகளும் செய்யக்கூடிய ஒரு யோ சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையும். தொழிலில் வியாபாரத்தில் கூ கூடுதலாக கொஞ்சம் உழைத்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டால் கூட அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னா கூட கொஞ்சம் போராடி தான் அதற்கான ஆதாயத்தையும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். பங்குதாரர்கள் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலான உழைப்பை போட்டிங்கன்னா கொஞ்சம் கூடுதலான லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடிய இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். வங்கியில் பார்த்திங்கன்னா கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாசி மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் சிரமப்பட்டாவது அதை நிறைவேற்றுவீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலகத்திலையும் கூட சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் கூட மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால கொஞ்சம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, ஆறு, ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் அருகில் ஏதாவது காளியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த காளியம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இதை மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.